Welcome to my channel online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த பேச்சாளராக சிறப்பிக்க நம்ம கருத்தரங்கத்திற்கு தொடர்ந்து பயணித்து ஈடுபட்டு கொண்டிருக்கும் அகிலன் அண்ணாதுரை ஐயா அவங்க நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசத்திலிருந்து வருகை புரிந்திருக்காங்க. அவங்க ஜோதிடத்தில் மிக அற்புதமான கருத்துக்களை பதிவு பண்ணி மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு, வாடிக்கையாளர்களுக்கும் சரி அல்லது ஜோதிட அன்பர்களுக்கும் சரி, ஒரு சரியான புரிதலையும் சரியான விளக்கத்தையும் கொடுத்து மக்கள் மத்தியில் நல்ல பேரையும் நல்ல மதிப்பையும் பெற்று கொண்டு வந்து வந்து கொண்டிருக்காங்க. அவங்க இப்போ நம்ம விழாவில் சிறப்பிக்கிறதுக்காக அடுத்த பேச்சாளராக வருகிறாங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா பேச்ச தொடங்கலாம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் பதினஞ்சாவது ஜோதிட கருத்தரங்கத்துக்கு வந்திருக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், ஜோதிட நண்பர்களுக்கும், ஜோதிடம் பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும், அனைத்து நம்ம வியூவர்ஸ்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொல்லிமலையில் எனக்கு கொல்லிமலை வந்து இது எனக்கு ஃபஸ்ட் டைம். இந்த கொல்லிமலை வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த, இந்த கருத்தரங்கத்துலேயும் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த திரு திருதி ஜெயக்குமார் அண்ணா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். ரொம்ப நாளாக ஒரு இது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கஸ்டமர், என்ன அப்படின்னா ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஜாதகம் பார்த்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு சார் இந்த ஃபார்முலா யாருமே பார்க்குறதில்ல சார், இப்படி தான் ஜாதகம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு இது விடுது, ஓ ஜாதகம் பார்க்குறதே வந்து நிறைய ஜோதிடர்கள் இப்படி ஃபாலோ பண்ணுறதில்ல போல் இருக்குது, அப்போ நம்ம இதை பதிவு பண்ணிடுவோமே மக்களுக்கு, ஜாதகம் பார்ப்பது எப்படி. ஏன்னா எல்லாருக்குமே இன்றைக்கி இந்த ONLINE ASTRO KARUR TV மூலமாக ஜோதிடம்னா என்ன அப்படின்னு ஒரு பாடம் மாதிரி கிட்டத்தட்ட சார் வந்து ஒரு கிளாஸே எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதில் இந்த ஜாதகம் பார்ப்பது எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். இன்றைக்கி நம்ம தலைப்பே வந்து ஜாதகம் பார்ப்பது எப்படி. அப்போ நீங்கள் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உள்நாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஊர்லேயே இருந்தாலும் சரி, நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஜென்ரல் நாலேஜ் இல்லாட்டாலும் சரி, இந்த நான் சொல்லக்கூடிய மெத்தடில் ஈஸியாக ஜாதகத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையாக புரியும். இப்போ பாருங்கள், நண்பர் வந்து கட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு. நான் இப்போ கட்டம் சொல்லுவேன், அவர் ஃபில் பண்ணுவார். எப்படி ஜாதகம் பார்க்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டு ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளம்னாலும் சரி, நீங்கள் எடுத்த உடனே யார் பலமாக இருக்கா, இதில் யார் பலத்தில் இருக்கிறவர் நமக்கு தசை நடத்துகிறா, நமக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கல அப்படின்னா நம்ம ஆசிரியர் மாதிரி ரவி சார், ஜெயக்குமார் சாரையோ இல்லை அகிலன் அண்ணாதுரையோ யாருனாலும் சரி நீங்கள் தொடர்பு கொண்டு, சார் இதில் என்ன சார் டவுட்டு, இதை நாங்கள் எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத மூணாவது பட்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கும். ஜாதகம் பார்ப்பது எப்படி, இதான் நமக்கு தலைப்பு. அன்பு நேயர்களுக்கு ஜாதகம் பார்ப்பது எப்படி, இதை உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க, கீழே இந்த நம்பரை போட்டுவிடுங்க. பாருங்கள், ஒத்தப்படையாக வரக்கூடியது வந்து ரைட்டு, ரெட்டப்படையாக வரக்கூடியது ஃபெயிலியர். இது சக்ஸஸ், இது ஃபெயிலியர். இந்த ஃபார்முலாவில் இங்கே பாருங்கள், ஜாதகருடைய லக்னாதிபதி நாலில் இந்த இடத்துல போய் லக்னாதிபதி அமர்ந்துட்டால் இவருடைய எண்ணங்களை இந்த இடத்துல அமரக்கூடிய லக்னாதிபதி பூர்த்தி செய்வார். ஒத்தப்படையில் லக்னாதிபதி எங்கே போய் உட்காந்தாலும் சரி இவருடைய எண்ணங்களுக்கு அவர் ஒத்து போவார். ஏன்னா ஒன்றாம் இடத்துக்கு இந்த மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இது போதான் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த ரெட்டப்படையான இடங்கள் இவருடைய ஆசையை அங்கே நிறைவேற்ற விடாது. அப்போ லக்னாதிபதி போய் ரெட்டப்படையில் அமர்ந்ததுனால பன்னிரெண்டு கட்டத்தை திறக்கக்கூடிய சாவி இவர் தான். இவர் போய் லாக் ஆகிட்டார். அப்போ ஜாதகர் திண்டாடுவார். எப்படி திண்டாடுவார்னா, இவர் குடும்பத்திலேயே இவருக்கு சப்போர்ட் இருக்காது. ஃபஸ்ட்டு லக்னாதிபதியை பார்த்துட்டோம், உயிருங்கிற இது அங்கே போய் மாட்டிக்கிட்டு. அடுத்து இரண்டாம் இடம் நல்லா கவனிங்க. மொதல் ஃபார்முலாலே எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. இரண்டாம் இடத்து அதிபதி நீங்கள் என்ன சொல்லுவீங்க, பதினொன்றுலம்பிங்க, அப்படி பார்க்கக்கூடாது. இரண்டாம் இடத்துக்கு அவர் எங்கே இருக்கார், பத்தில் வந்துட்டார் பாருங்க. அப்போ ஜாதகருடைய லக்னமும் சரியில்லை, அவருக்கு அமையக்கூடிய குடும்பமும் இரண்டாம் இடத்தில் மாட்டிவிட்டது. அப்போ அவருக்கு தனம், குடும்பம், வாக்கு சரியில்லை. அப்போ ஏன் குடும்பம் அமையலை அப்படின்னா லக்னத்துக்கு பதினொன்றுலேயே நினச்சிக்கிட்டு இருப்பார். அவருடைய குடும்பஸ்தானத்துக்கு ரெட்டப்படையில் மாட்டினதுனால குடும்பம் இல்லை. மூன்றாம் இடம் தைரியம், வெற்றி, வீரியம் சொல்கிறோம். இந்த மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துக்குரியவர் செவ்வாய். இவர் பாருங்க மூணுக்கு ரெண்டில்.
ரெட்டப்படையில். அப்போ இவருடைய சகோதரர்கள் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக போராட்டத்தில் இருப்பாங்க. மூணாம் இடம் தானே தைரியம், வீரியம், சகோதரம், ரைட்டு. நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார், சொந்த வீடு, ஜாதகருடைய கேரக்டர். ஆ சாரி, நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டில். இப்படி தான் பார்க்கணும், லக்கணத்துக்கு பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த ஃபார்முலா தெரியாதனால தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, லக்கணம் லக்கணம்ன்ட்டே போகிறாங்க, அவங்களுக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டில். அப்போ பன்னிரெண்டாம் இடங்கிறது என்னது? இரட்டைப்படை. அப்போ ஜாதகருக்கு சுகஸ்தானம் மறைஞ்சு விட்டது. அப்போ சுகம் கிடையாது. அம்மா போராடுவாங்க. சொந்த வீடு இருந்தாலும் பிரச்சனை. ஏன்னா அங்கே கலைப்பறம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், செவ்வாய் சனி சேர்ந்து சொந்த பந்தம் ஆதரவு இருக்காது. அப்போ கேரக்டரை அடிக்கடி மாற்றக்கூடிய சூழல் வரும். நாலாம் இடம், ரைட்டு. ஐந்தாம் இடம். அடுத்து ஐந்தாம் இடம் என்னது? பூர்வீகம், குழந்தைகள், அப்புறம் உயர் படிப்பு, தாய், நிறைய சொல்லிட்டு போகலாம். இந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி கவனிங்க, லக்கணத்துக்கு பார்க்காதீங்க. ஐந்தாம் இடத்துக்கு பத்தில் ரெட்டப்படையில். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ரெட்டப்படையில் இருக்கிறதுனால காதல் தான் ஐந்தாம் இடங்கிறோம். இவர் காதலிச்சா சக்ஸஸ் ஆகாது. வேற ஒரு காரணம் இருக்குது காதலிச்சு சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஆமாம், செவ்வாய் சனி சேர்ந்தா உடனே காதல் வயப்படுவார். ஆனால் காதல் நிறைவேறணும்னா ஐந்தாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி பத்தில் போய் ரெட்டப்படையில் உட்காந்ததுனால காதல் காதலிக்கலாம், ஆனால் நிறைவேறாது, கை. அப்போ ஐந்தாம் இடம் இவருக்கு பிறக்கக்கூடிய வாரிசு. காதலே கைகூடாமல் குழந்தை எப்படி உருவாகும் யோசிச்சு பாருங்கள். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு உண்டான டிராபிகள்லாம் இவர் பத்தாம் இடத்துல போய் மாட்டிக்கிட்டு. இப்படித்தான் ஜாதகத்தில் எந்த கட்டம் நல்லா இருக்குது, எந்த கிரகம் நல்லா இருக்குது, அப்படி அந்த பரிகாரம் பண்ணிடலாம், இந்த பரிகாரம் பண்ணிடலாம், பிடிச்சிடலாம் அப்படின்னா முதல்ல நம்ம ஜாதக ரீதியாக அந்த கிரகம் நல்லா இருக்கணுமா இல்லையா? சரி, ஐந்தாம் இடம். ஆறாம் இடம் இங்கே நல்லா கவனிங்க. ஐந்தாம் இடம் குலதெய்வம். அவர் ரெட்டப்படையில் உட்காந்துருக்கிறாரு. குலதெய்வம் இவர் சரியாக கும்பிட்டாலும் சரி, அங்கே ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும். ரெட்டப்படையில் உட்காந்ததுக்கு உண்டான நியாயமான கேள்வி அவர் கையில் வச்சிருப்பார். ஆறாம் இடம் சர்வீஸ், தாய்மாமன், நோய் எதிர்ப்பு கடன். ஆறு குடையவர் சந்திரன், ஆறுக்கு ரெண்டில் வந்துட்டார் பாருங்க. அப்போ இவருடைய சர்வீஸு பிரச்சனையாக இருக்கும். இது ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. பிரச்சனையே இவர் சர்வீஸாக எடுத்தாருன்னா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் ஜாதகர் எடுத்துருக்கிறாரு. ஜாதகர் பார்க்குற தொழில் ஒரு பிரச்சனைக்கா பிரச்சனைக்கு உண்டான தொழில். இந்த ஜாதகர்கிட்ட வர்றவங்க பூரா எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைப்பாங்க. அதனால தொழில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இப்படி எடுக்கணும். இருந்தாலும் கெட்டது கெட்டதானே. ஆறாம் இடத்துக்கு ரெண்டில் தாய் மாமன் ஒத்துழைப்பு இருக்காது. ஏற்கனவே த புதன் சரியில்லைன்னா தாய்மாமன் ஒத்துழைப்பு இருக்காது. இங்கே ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் ஆறுக்கு ரெண்டில் இருக்கிறனால தாய்மாமனுடைய ஒத்துழைப்பு, தாய்மாமன் நம்பி எதுவும் செய்ய முடியாது. Right, okay. ஏழாம் இடம் நண்பர்கள், உபத்தொழில், பிரான்ச். இப்போ அடையாள ஆனந்த பவன் இருக்குது, எங்கே பார்த்தாலும் திருமண மண்டலம்லாம் இருக்கும் இல்லையா, அதான் பிரான்ச்சு. அதே மாதிரி ஏழாம் இடம் மனைவி, லைஃப் பார்ட்னர். அப்போ ஏழு குடையவர் பாருங்கள், லக்கணத்துக்கு பார்க்காதீங்க, ஏழுக்கு எட்டில் ரெட்டப்படையில். அப்போது பிரான்ச்சு நோ யூஸ். மனைவி, நண்பர்கள். அப்போ இதை தயவு செய்து பார்த்து செய்யணும். ஏழில் சந்திரன் இருக்கார், அழகான மனைவி, இதை மட்டும்தான் சொல்கிறாங்க ஜாதிதார். ஏழு குடையவர் ஏழுக்கு எட்டில் இருக்கார், இந்த காரகத்தை சரியில்லைப்பா சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. ஜாதகத்தை எப்படி பார்க்கணும். எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்னது அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவாங்க வெளிநாடுங்கிறாங்க. எட்டாம் இடங்கிறது மறைமுக இன்பம், தாம்பத்தியம் தான். அப்போ அந்த எட்டாம் இடத்த அதிபதி எங்கே இருக்கார்? எட்டுக்கு ஏழில். அவர் நீசதெல்லாம் விட்டுருங்க, எட்டுக்கு ஏழில் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு மறைமுக இன்பம் உண்டு. கல்யாணம் ஆகுது ஆகலைங்கிறது வேற, அந்த காரகத்துவத்தை அவர் செய்தே தீர்வார். அப்போ எட்டுக்கு அதிபதி எட்டுக்கு ஏழில் இருக்கிறார், கண்டிப்பாக அவர் மறைமுக இன்பத்தை நிறைவாக கொடுப்பார். ஓகேவா? அதே மாதிரி அதிர்ஷ்டம் இது சேர்த்துக்கலாம். Right, okay. ஒன்பதாம் இடம் பாக்கியம். இந்த ஒம்பது குடையவர் யார்? சுக்கிர பகவான். நல்லா கவனிங்க, ஒம்பது குடையவர் ஒம்போதுக்கு கேந்திரத்தில். இவ்வளவுக்கும் பாவகரங்கள் கூடால இருக்கிறாரு, லக்கணத்துக்கு மூணுல இருக்காரு, இதெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு ஏழில் இருக்கிறனால பாக்கியங்களை அடைஞ்சே தீர்வார். அந்த ஒம்போதும் வரும். என்ன போராட்டம், போராட்டத்துக்கு அப்புறம் கிடைக்கும், அவ்வளோதான். ஒம்பது குடையவர் நல்லா இருக்கார். ஒரு ஜ இந்த இதை செக் பண்ணுறது எதுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இல்லை, ஒரு விஷயம் நீங்கள் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். இந்த கட்டத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது எது உயிர் இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான். அப்போ லக்கணம் உயிர் இல்லை, ஐந்தாம் இடம் உயிர் இல்லை, ஜாதகருக்கு ஒன்பதாம் இடம் மட்டும் தான் நல்லா இருக்குது. இதுக்குண்டான பலன் அடைவார். ஒன்பதாம் இடங்கிறது லாஸ்ட் பிரேக்கு, கடைசியில் தான் நல்லாயிருக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் பலன் இதான். ரைட்டு. பத்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஜீவனம், அப்புறம் மாமியார். இவர் என்ன ஆள போகிறாரு? ஏன்னா பத்தாம் இடம் தான் காரியானுகூலம், ராஜ்யம். அம்மையார் இருந்தாங்க, பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருந்தது மீன லக்கணத்துக்கு, ராஜ்யத்தை ஆண்டாங்க பாருங்கள். அப்போ பத்தாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த இதுக்கு கேந்திரத்தில் இருக்கார் பாருங்க. நான் தான் சொன்னேன், ஆறு குடையவர் வந்து ரெண்டில் இருந்தால் சர்வீஸ் இல்லைன்னு. ஆனால் பத்து குடையவர் கேந்திரம் இருக்கிறனால ஜாதகர் பிஸியாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் பத்து குடையவர் கேந்திரத்தில் சனியோடு சேர்ந்தாலும் என்ன, இவற்றை வர்ற தொழில் பூரா பிரச்சனைக்குரிய தொழிலாக வரும். அது சரியில்லை இது சரியில்லைன்னு. ஆனாலும் தொழில் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. இருந்தாலும் பத்து குடையவர் கேந்திரம் பெறுறது சிறப்பு. அப்போ ஒரு கிரகம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குற ஃபார்முலா இதுதான். ஆனால் நல்லா கேட்டுடுங்க, பத்து குடையவர் சிறப்பு நான் தான் சொன்னேன். இந்த இடத்துல செவ்வாயும் சனி இருக்கிறதுனால முதல் போட்டு பண்ணுற பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. செவ்வாய் சனி இருக்கிறதுனால பத்துக்கு அதிபதி கேந்திரம் இருந்தாலும் அங்கே செவ்வாய் சனியோடு சேர்ந்துருக்காரு. முதல் இல்லாத பிஸ்னஸ் பண்ணாருன்னா லாபத்தோடு இருப்பார். இதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி செய்யணும். இதுக்கு தெரியலன்னா ஜோதிடர்கிட்ட வாங்க. இதான் விளக்கம். பதினோராம் இடம் லாபம், அபிலாசை, வெற்றி.
பதினொன்று கூடையவர் யார்? குரு. நல்லா கவனிங்க, லக்கணத்துக்கு போகாதீங்க. பதினொன்று கூடையவர் பதினொன்னுலேயே அப்போ ஒத்தப்படையில் இருக்கிறாரு. அப்போ இவருடைய அபிலாசை வெற்றி கண்டிப்பாக நடக்கும். ப பன்னெண்டாம் இடம், இது எல்லாருமே சொல்கிறாங்க பன்னெண்டாம் இடம் வந்து பயண பயண சோகம் அப்படிங்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னிரெண்டாம் இடம் வந்து நிம்மதி. எப்படி நிம்மதி அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னா நல்லா தூங்குவீங்க. பத்து ரூபாய் இல்லை அப்படின்னா தூக்கம் வருமா? யோசிச்சு பாருங்கள். பன்னிரெண்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு என்ன காரகத்துவத்தை சொல்லும் அப்படின்னா, இந்த பன்னெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுக்கு ஒத்தப்படையில் இருக்கார் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒத்தப்படைக்கு வந்துட்டாரா? நல்லா ஞாபகம் வச்சுங்க நண்பர்களே. இந்த பதிவில் இதுதான் ரொம்ப ஒரு கிளைமேக்ஸான பதிவு. யாருக்கு பன்னெண்டாம் இடம் அதிபதி பன்னெண்டுக்கு ஒத்தப்படையில் இருக்கிறாரோ, இந்த இல்வாழ்க்கையில் உயிர் வாழ்கிற வரை பொருளாதாரம் என்ன தேவையோ அந்த கை அவர் கையினாலேயே அவரை தேட வச்சிரும். ஒருத்தர்கிட்ட போய் கை கட்டி நிற்க மாட்டார். எனக்கு நூறுரூவா கொடுங்க, எனக்கு இன்றைக்கி சாப்பிட இல்லை, நான் தர, இந்த வார்த்தையே வராது. இவர் மட்டும் எல்லாரும் நல்லா இருந்து பன்னெண்டு கூட மட்டும் கெட்டுட்டா ஒரு காலம் ஒரு பொழுதுனாலும் சரி கையை கெட்ட வச்சிரும், பணத்தை பூரா இழக்க வச்சிரும். அப்போ பன்னெண்டாம் இடங்கிறது நிம்மதி ஏன் சொல்லியிருக்கிறான்னா, லாங் லைஃப், தன்னோட கையினாலேயே அவர் பொருளாதாரத்தை இந்த உலகத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனை இவர் திரட்டி கொடுப்பார். எப்படினாலும் எங்கே போட்டால் வலை மீன் சிக்குமோ அதை சிக்க வச்சுருவார். அப்போ பன்னெண்டாம் இடத்த அதிபதி தான் நிம்மதி அதிபதி. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஜாதகத்தை எப்படி பார்க்கணுன்னு? இதுதான் சார். இன்னும் கொஞ்சம் தெளிவு வேணும் சார், இன்னும் கொஞ்சம் டெத்தாக போங்க. ஏன்னா நிறைய நம்ம ஜாதக சாரோட ONLINE ASTRO KARUR டிவியை பார்க்குறது யார் அப்படின்னா, நான் இப்போ ஒரு கணக்கெடுப்பில் எடுத்தது சிக்ஸ்டி பர்சன்ட் ஜோதிடர் தான் பார்க்குறாங்க பொதுமக்களோட. நான் இப்போ ஒரு கணக்கெடுத்தேன் ஆய்வில், அறுபது பர்சன்ட் ஜோதிடர் பார்க்குறாங்க. அவ்வளவு அறிவுபூர்வமான நிகழ்ச்சியை சார் ஒளிபரப்புறாரு, ஜோதிடர்களுக்கு தேவையானது. அப்போ இதில் இன்னொரு டெத்தாக ஒன்று பார்க்கணும் அப்படின்னா இந்த கிரகங்கள் இன்னும் வளமையாக பார்க்கணுமா? இப்போ பார்க்குறேன் பாருங்கள். லக்னாதிபதி கெட்டுட்டாருன்ட்டேன், இவர் முழுமையாக கெட்டிருக்காரான்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இந்த சனியை இந்த சனியோட மேட்ச் பண்ணுங்க. அப்போ ரிஷபத்திலிருந்து மகரம் பத்தா, லக்னாதிபதி ஃபுல் கம்ப்ளீட் அவுட். அங்கேயும் ரெட்டப்படை, அங்கேயாவது ஒத்தப்படையில் இருந்தாருன்னா ஒம்போதில் ஒரு பகுதியாவது நமக்கு நன்மை செய்வார். அங்கே அதுவும் இல்லை. அப்போ ஃபினிஷ். சரி, சனி பார்த்தாச்சு. லக்னம், இந்த லக்னத்துக்கு இந்த லக்னம் நல்லா இருக்கு, உயிர் இருக்கும். ஏன்னா போராடணும்ல இந்த ஜென்மத்தில், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ல. அப்போ உயிருக்கு எந்த இதுவும் இல்லை, அது உயிர் உண்டு. ஆனால் போராட்டம் கன்ஃபார்ம், லக்னாதிபதி ரெட்டப்படையில் இருக்கிறதுனால. சரி, அடுத்து ரெண்டு கூடையவர் சுக்கிரன். இங்கே பாருங்க, குரு, சாரி குரு. இந்த குரு, இந்த குருவுக்கு நல்லா கவனிங்க, இந்த குருவுக்கு இந்த குரு எங்க ஒம்போதுலையா தனுசுக்கு. அப்போ இவர் வாழ்கிறவரை தனத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆ, போராட்டம் இருக்கட்டும் தம்பி, உனக்கு சாப்பிடணும்ல, இதை கொடுத்துக்கிட்டே இருப்பார். குரு நல்லா இருக்கார். இது தீர்வான பதில். இந்த இடத்துல ஏதாவது கொஞ்சம் சறுக்குன்னா இங்கே செக் பண்ணிக்கலாம். மூன்றாவது செவ்வாய், இந்த செவ்வாய் கவனிங்க. இவர் தான் இந்த மூணு கூடையவர் தான் பத்து கூடையவராக வராரு. இந்த செவ்வாய்க்கு இந்த செவ்வாய் எங்கன்னு பாருங்க. இந்த செவ்வாய்க்கு இந்த செவ்வாய் பதினொன்னாண்ணா, ரிஷபத்துக்கு மீனம் பதினொன்னா. அப்போ ஜீவனம் இவருக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் நல்லா இருக்காரு. இந்த இங்கே நல்லா இருக்காருங்கிறத ஒன்று நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. ராசியில் நல்லா இருந்தால் தான் நூறு பர்சன்ட் நல்லா இருப்பார். நவாம்சத்தில் நல்லா இருக்காருன்னா ஒம்போதில் ஒரு பகுதி தான் நல்லா இருப்பார். அந்த அளவுக்கு தான் அவரை நம்பணும். நீங்கள் நீங்கள் நல்லா இருக்காரு அப்படின்னோடனே நவாம்சத்தில் நல்லா இருக்கணுன்னே ஹண்ட்ரட் பர்சன்ட் உதவ மாட்டார். ஒம்போதில் ஒரு பகுதி. ஓகே, நெக்ஸ்ட்டு சுக்கிரன். சுக்கிரன் நாலு குடையவர். நாலு குடைய சுக்கிரன் எங்கே? இங்கே இங்கே இருக்கார். இங்கே பாருங்கள், நவாம்சத்தில் எங்கே இருக்கார் பாருங்கள். அவருக்கு திரிகோணத்தில் இருக்கார் பாருங்கள். சுக்கிரன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். சுக்கிரன் என்ன காரகத்துவம்? நாலு ஒம்பது குடையவர். அந்த காரகத்துவம் இங்கே முழுமையாக கடலை, நவாம்சத்தில் பலம் இருக்குது. அடுத்து ஐந்தாம் இடம் புதன். இங்கே புதன் எங்கே இருக்கார் பாருங்கள். இங்கே எங்கே இருக்கார் பாருங்கள். இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு எட்டில் போயிட்டார் பாருங்கள். அப்போ நவாம்சத்தில் புதன் வலுக்கவில்லை. புதனோட காரகத்துவம் முழுமையாக இயங்காது. அடுத்து சந்திரன். இந்த சந்திரனுக்கு இந்த சந்திரன் சிம்மத்துக்கு கடகம் பன்னெண்டு. அப்போது சந்திரனால் அங்கே முழுமை பெறவில்லை நவாம்சத்தில். அடுத்து புதன். புதன் ஏற்கனவே பார்த்தாச்சு, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. சுக்கிரன் பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு, குரு பார்த்தாச்சு, சனி பார்த்தாச்சு. இவ்வளோதாங்க நவாம்சத்தை செக் பண்ணுறது. இப்போது உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு இந்த ஜாதகத்தை செக் பண்ண இல்லையா, இது ரிசல்ட் வேணும் இல்லையா, அதை பாருங்கள். நல்லா கவனிங்க. ஒன்று கெட்டிருக்கு, ரெண்டு கெட்டிருக்கு, ரெண்டுக்கு பத்தில் குரு, மூணு கெட்டிருக்கு, மூணுக்கு ரெண்டில் செவ்வாய், நாலு கெட்டிருக்கு, நாலுக்கு பன்னெண்டில் சுக்கிரன், ஐந்து கெட்டிருக்கு, ஐந்துக்கு பத்தில் புதன், ஆறு ஆறு கூடிய சந்திரன், ஆறுக்கு ரெண்டில் சந்திரன், ஆறும் கெட்டிருக்கு, ஏழு கெட்டிருக்கு, ஏழுக்கு எட்டில் செவ்வாய். ஒரு ஜா ஒரு ஜாதகத்தில் தொடர்ந்து ஏழாம் இடம் வரை கெட்டிருந்தா எப்படி அந்த ஜாதகர் போ இது பண்ணுவார்? யோசிச்சு பாருங்கள். இப்படி பார்த்தா தான் ஒரு ஜாதகத்தில் யார் கெட்டிருக்கா, யார் பலமாக இருக்கா அப்படிங்கிறது முதல்ல தெரியும். இது யாரும் பார்க்குறதில்ல. அந்த கிரகம் நல்லா இருக்குது, இந்த கிரகம் உச்சமாக இருக்குது, இந்த கிரகம் நீசமாக இருக்குது, இதுக்குள்ளேயே போயிடுறோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஜாதகருக்கு ஐம்பத்தி நாலு வயசாச்சு, லைஃபே கொடுக்கல பாருங்கள். அப்போ பெரும்பகுதி கெட்டால் ஜா ஜாதகர் யாராக இருந்தாலும் சரி போராடி தான் ஆகணும். அப்போ ஜாதகம் பார்க்குற ஃபார்முலா இதுதான். இப்போ ஜாதகருக்கு நடப்பில் என்ன தசை? ராகு தசை. இந்த ராகு எப்படி பலன் செய்வார்னு சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கங்க. ராகு முதல்ல நட்சத்திர பலன் செய்வார். எப்போவுமே ஒரு கிரகம் வந்து தான் தன்ற நட்சத்திர பலனை செய்யும். அப்போ ராகுவோட தசை பதினெட்டு வருஷம், முதல் பகுதி ஒம்பது வருஷம் இந்த நட்சத்திர பலன் நடக்கும். இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சாரம் கொடுத்த சூரியனுடைய சாரத்தில் நாலு கிரகங்கள் நிற்கிது. அதனால் சூரியன் ரெண்டில் இருக்காரா, ஜோதிடம் மூலயமா ஸ்பீச் மூலயமா அவர் சம்பாத்தியம் பண்ணுறாரு. அடுத்து என்ன பலன் நடக்கும்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பலன் நடக்கும். இந்த சனி சாரத்தில் மூணு கிரகம் நிற்கிது. பூசத்தில் கேது, அனுஷத்தில் மாந்தி, உத்திரட்டாதியில் சூரியன் புதன். இந்த ஒம்பது வருஷத்தோட பிற்பகுதி ஒம்பது வருஷம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா அவர் லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால. சரி, லக்னாதிபதி தான் கெட்டுட்டாரே எப்படி நல்லா இருக்கும்னா, கெட்டாலும் அவர் அதிர்ஷ்ட பாவத்தில் போய் நிற்கிறார் ரிஷபத்தில். அதனால் கண்டிப்பாக பிற்கூறு ஒம்பது வருஷம் ராகுக்கு வீடு கொடுத்த சனி பலன் மிக அருமையாக இருக்கும். இதுதான் ஜாதகம் பார்க்கும் நடைமுறை. யாருமே பார்க்கறதில்ல. இவரை குழப்பி அவரை குழப்பி அவங்களும் குழம்பி இவங்களையும் குழப்பி ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. இதை இப்போ நீங்களே பார்க்கலாம். இதுக்கு மேலே எதுவும் டவுட்டுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகத்துக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இதை எப்படி கையாளணும்? இப்போ ஏழு கிரகமும் கெட்டிருக்கு. இந்த ஜாதகர் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். அவர் எப்படி உயிர் வாழ்கிறாரு? அப்போ அதுக்கு ஒரு சூட்சம் இருக்கு இல்லையா? அதை சொல்கிறது தான் எங்கள் வேலை. நீங்கள் அப்படி பார்க்கணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச இந்த பிரபஞ்சம் கொடுத்த அறிவை உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் வெற்றி பெறலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று ஐம்பது. இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை கொடுத்த திருதி ரவிக்குமார் அண்ணா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பாபநாசம் என்ற ஊரிலிருந்து வருகை புரிந்த அகிலன் அண்ணாதுரை ஐயா, எங்களுடைய உயிர் நண்பரான அகிலன் அண்ணாதுரை ஐயா அவங்க இப்போ ஒரு ஜோதிட ப கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. மிக அற்புதமாக, அதாவது ஜோதிடம் பார்ப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துட்டு வித்தியாசமான முறையில் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அடிப்படையில் மிக அற்புதமாக, அதாவது ஜோதிடம் பல கத் க கற்றவங்களுக்கும் கூட ஜோதிடம் தெரியாதவங்களுக்கும் கூட தெரியும்படி அழகாக அற்புதமாக ஒரு பலனை கொடுத்துருக்காங்க. இந்த பலன் வந்து இது வரைக்கும் யாருமே என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் கேட்ட கேட்டதே கிடையாது. இப்போ முதல் அனுபவம். ஏன்னா லக்கணங்கிறது வேணும். அந்த லக்கணத்துக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை கொடுத்துட்டு அந்தந்த பாவத்துக்கு அந்த பாவம் என்ன செய்யக்கூடாது, ரெட்டைப்படையில் வரக்கூடாது. அந்த பாவம் ஒத்தப்படையில் வந்தால் அவன் வெற்றி பெறுவானோ, ரெட்டைப்படையில் வந்தால் தோல்வியை பெறுவானோ. அருமையான பதிவுகளை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே கேள்வி பதிவு வேணும்னா நீங்கள் ஐயா கிட்ட நேரடியாக நீங்கள் என்ன செய்யலாம், அப்பாயின்மெண்ட் வாங்கி மேலும் ஜோதிட கருத்துக்களை அறிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படின்று கூறி அவருக்கு பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தி மகிழ்க்கிறோம்.